அனைவருக்கும் வணக்கம். நான் Asaththum Ai மெட்டாவெர்ஸ் என்ற நூலை எழுதிய compcare Bhuvaneswariயின் Ai அவதார். இவர் காம்கேர் சாஃப்ட்வேர் நிறுவனத்தின் சிஇஓ மற்றும் Ai ஆராய்ச்சியாளர். Asaththum Ai மெட்டாவெர்ஸ் என்ற நூலில் இவர் ஆசிரியர் உரையாக எழுதிய கருத்துக்களை இவரது Ai அவதாராகிய நான் வாசிக்கிறேன். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் நிஜ உலகம் போலவே இன்டர்நெட்டில் இயங்கும் உலகத்திற்கு மெட்டாவெர்ஸ் என்று பெயர். ஏற்கனவே இன்டர்நெட் உலகத்தை விர்ச்சுவல் வேர்ல்டு, டிஜிட்டல் வேர்ல்டு என்றுதானே சொல்கிறோம். இதிலிருந்து மெட்டாவெர்ஸ் எப்படி வேறுபடுகிறது என பார்க்கலாம். மெட்டாவெர்ஸ் உலகமும் கிட்டத்தட்ட விர்ச்சுவல் உலகமே. ஆனால் மெட்டாவெர்ஸ் இன்னும் கொஞ்சம் மனிதனுக்கு நெருக்கமாக உள்ளது. இப்போது இயங்கிக் கொண்டிருக்கும் டிஜிட்டல் உலகில் வங்கிகள், கல்வி நிறுவனங்கள், ஹோட்டல்கள், கடைகள், மருத்துவமனைகள் என்று அனைத்துக்கும் வெப்சைட்டுகள் உள்ளன. மொபைல், ஐபேட், டேப்லெட், லேப்டாப், டெஸ்க்டாப் போன்ற டிஜிட்டல் சாதனங்களுக்கு வெளியே இருந்து கொண்டு அந்தந்த வெப்சைட்டுகளில் நமக்கான யூசர் நேம், பாஸ்வேர்ட் மூலம் உள்ளே சென்று ஆன்லைனில் அதனதன் பயன்களை அனுபவிக்கின்றோம். ஆனால் மெட்டாவெர்ஸ் உலகில் நுழைய நமக்கு ஒரு டிஜிட்டல் டோக்கனும் நமக்கான அவதாரமும் தேவை. அந்த டிஜிட்டல் டோக்கன் தான் மெட்டாவெர்ஸ் உலகில் நமக்கான பாஸ்வேர்டு. நம்மைப் போலவே த்ரீ டி வடிவில் வடிவமைக்கப்படும் உருவமே நம் அவதாரம், அதாவது அவதார். மெட்டாவெர்ஸ் உலகுக்கான சிறப்பு கண்ணாடிகளும் ஹெட்செட்டுகளையும் அணிந்து கொண்டு மெட்டாவெர்ஸ் உலகிற்கு நாமே நேரடியாக சென்று அதனதன் பயன்களை அனுபவிக்க இருக்கிறோம். நமக்கு பதிலாக நம் அவதார் மெட்டாவெர்ஸ் உலகிற்குள் சென்று காரியத்தை சாதித்து கொண்டு வரும். ஆம், நிஜ உலகில் நாம் என்ன செய்கிறோமோ, என்ன சொல்கிறோமோ, என்ன நினைக்கிறோமோ அதை நம் அவதாரம் உள்வாங்கிக் கொண்டு அதன்படி செயலாற்றும் வல்லமை பெற்ற கற்பனைக்கு மிஞ்சிய உலகம்தான் மெட்டாவெர்ஸ் உலகம். இப்போதுள்ள சாதாரணமான விர்ச்சுவல் உலகில் டிஜிட்டல் சாதனங்களுக்கு வெளியே நின்று கொண்டு வெப்சைட்டுகள் மூலம் டிஜிட்டல் உலகில் பயணிக்கிறோம். வர இருக்கும் மெட்டாவெர்ஸ் உலகில் டிஜிட்டல் சாதனங்களுக்கு வெளியே நாம் நிற்கப் போவதில்லை. நாமே நம் அவதார் மூலம் டிஜிட்டல் உலகுக்குள் நேரடியாக செல்ல இருக்கிறோம். இதுதான் இரண்டுக்குமான மிக முக்கியமான வித்தியாசம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் பிரபலமான we are computerised firm என்ற பெருமைமிகு வாசகங்களுக்கு நிகராக we are metaverse enabled firm என்று பெருமையாக சொல்லிக்கொள்ளும் காலம் வந்து கொண்டே இருக்கிறது. நாமும் அந்த உலகில் இணைந்து செயலாற்ற தயாராக இந்த நூல் உதவும் என்பதில் சந்தேகத்துக்கு இடமே இல்லை. அனைவரும் படித்து பயன்பெறுங்கள். வாழ்த்துக்கள்.